ஜீவன் முக்தர். ஜீவன் முக்தர். ஜீவன் முக்தர்னா என்ன? முக்தின்னா என்ன?
இறைவனோடு ஒன்றுபட்டு இறைவனை அடைவது.
இறைவனோடு சேர்தல், மோட்சத்தை அடைதல், மோட்சத்தை அடைதல்.
சொர்க்கம் போறதா? சொர்க்கம் கிடைக்கிறதா? அது
பிறவா நிலை வருவது.
அறம் போல் இன்பம்.
இல்ல, சொர்க்கம் இல்லை. என்ன சொர்க்கமும் இல்லை, நரகமும் இல்லை, அதையும் தாண்டி பிறவா நிலை.
பிறவா நிலை.
பிறந்தா தானே இறக்கிறதுக்கு, இறந்தா தானே பிறக்கிறதுக்கு, அந்த நிலை, அதுதான் முக்தி. ஜீவன் முக்தர் யாரு? முக்தி அடையக்கூடியவர். நமக்கு ரெண்டு வினைகள் உண்டு. எதெல்லாம்?
நல்வினை தீவினை.
நல்வினை தீவினை. இதுல எது நல்லது? வினையில எது நல்லது?
நல்வினை.
நல்வினை வேணும். இப்ப நமக்கு நல்வினை வேணும், அப்படித்தானே?
ஆமா.
நல்வினையும் வேண்டாம் நமக்கு. முக்தி வேணுமா வேண்டாமா?
வேணும்.
முக்தி வேணும்னா நமக்கு வினையே இருக்கக்கூடாது, நல்வினையும் இருக்கக்கூடாது, தீவினையும் இருக்கக்கூடாது. அதான் முக்கியம். நல்வினை இருந்தா என்ன செய்யும்? நல்ல பிறவி கிடைக்கும். தீவினை இருந்தா என்ன செய்யும்? தீய பிறவி கிடைக்கும். இது திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து இறப்பது நீ போதும் போதுமே, பிறவி நீங்கி உந்தன் பாதம் சேர வேண்டுமேன்னு பாடணும். பிறந்து பிறந்து சாவது வேண்டாம், பிறவி இல்லாம உன் பாதம் சேரணும். அப்படி இருக்கணும்னா நமக்கு என்ன இருக்கக்கூடாது? நல்வினையும் இருக்கக்கூடாது, தீவினையும் இருக்கக்கூடாது. அதான் காயேன வாசா. இந்த மந்திரம் யாருக்கு தெரியும் சொல்லுங்க பார்ப்போம். காயேன வாசா இந்த மந்திரம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. சீபால தவிர. சீபா சொல்லணும், யாருக்கும் தெரியாது. காயேன வாசா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத். சீபாக சொல்லுங்க. சரி, நான் சொல்லேன். கரோமி அத்திய சகலம் பரஸ்மை ஸ்ரீ நாராயண. காயம் உடம்பால மனசால வாக்கால கர்மத்தால குணத்தால செயலால இயல்பால எப்படி ஆனாலும் நாம என்ன கர்மங்கள் செய்தாலும் அதெல்லாம் போய் நாராயணகிட்ட சேரட்டும். நமக்கு அது வேண்டாம். கர்மத்தினுடைய பலனே நமக்கு வேண்டாம்.
ஞானப்பானையில சொல்லியிருக்காரு, பொன்னின் சங்கல ஒன்னி பறഞ്ഞതിൽ ഒന്നിരുമ്പു കൊണ്ടെന്നത്രേ ഭേദങ്ങൾ രണ്ടിനാലും എടുത്തു പണി ചെയ്ത ചങ്ങലയല്ലോ മിശ്രമാ കർമ്മവും. ஞானப்பானையில சொல்லியிருக்கு. ஞானப்பானைன்னா என்னது? ஞானப்பானை
ஒரு நூல்.
யார் எழுதுனது?
பூந்தானம் நம்பூதிரிப்பாடு.
வெரி குட், அவர்தான் அந்த புக்கு. அதுல சொல்லியிருக்காரு, பொன்னின் சங்கலை ஒண்ணு, இரும்பு சங்கலை ஒண்ணு, ரெண்டும் சேர்ந்து சங்கலை ஒண்ணு. இங்க நம்ம சீவாக்காளுக்கு ரெண்டு கையையும் பிடிச்சு தங்கம் 10 கிலோ தங்கத்தால ஒரு சங்கிலி உண்டாக்கி கட்டி வச்சிருக்கு. நல்ல மத்தியான நேரம் தனுஷா அவங்க கையை பிடிச்சு இரும்பு சங்கிலியால கட்டி வச்சிருக்கு. ஸ்ரீ ஸ்னேகா அவங்க கையை பிடிச்சு இரும்பும் தங்கமும் சேர்ந்த சங்கிலியால கட்டி வச்சிருக்கு. நல்ல மத்திய நேரம், நல்ல பசி, சாப்பாடும் கொண்டு வச்சா இலையெல்லாம் போட்டு சாப்பாடு அகசுவை சாப்பாடு விளம்பியாச்சு. வந்துட்டு கொண்டு வச்சிருக்கு. வச்சுட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னா எப்படி சாப்பிடுவோம்? நாம சாப்பிட முடியுமா நமக்கு? அப்போ ஷீபா உடனே என்ன 10 கிலோ தங்கத்தால கட்டி போட்டிருக்கே ஆஹா அப்படி சொல்லுவாங்களா? தனுஷா என்ன இரும்பால கட்டி வச்சிருக்குன்னு சொல்லுவாங்களா? ஸ்ரீ ஸ்னேகா வந்து எனக்கு இரும்பும் தங்கமும் சேர்ந்திருக்கேன்னு சொல்லுவாங்களா? இல்ல, ஏதானாலும் கட்டா ஊத்து விடுங்க சார் சாப்பிடட்டு அப்படின்னு தான் சொல்லுவீங்க. தங்கமானாலும் கட்டுதான், இரும்பானாலும் கட்டுதான், மிக்ஸ் ஆனாலும் கட்டுதான். அது மாதிரி புண்ணியமானாலும் கட்டுதான், பாபமானாலும் கட்டுதான். புண்ணிய பாபம் நமக்கெல்லாம் அதுதான் மிக்சிங் தான். புண்ணிய பாபமானாலும் கட்டுதான். அதனால நமக்கு புண்ணியமும் வேண்டாம் பாபமும் வேண்டாம். அப்படி அந்த இருவினை ஒப்பு மல பரிபாகம். மல பரிபாகம்னா ஆணவம் கன்மம் மாயை, இதை டேலி பண்ணுதல். சந்நிதி பாதமும் குருவருட்பேரும் பெற்று பண்டை சிற்றறிவை ஒழித்து ஞானம் பெருகி இறைவன் திருவருளை நுகர்ந்து வாழ்பவர் முக்தர் எனப்படுகின்றார். அவர் ஜீவனோடு இந்த உலகில் இருக்கும் வரைக்கும் ஜீவன் முக்தர் என கூறுவார். இப்ப ரமண மகரிஷி, இப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சர், அது மாதிரி விசிறி சாமியார், இப்படி நிறைய சன்னியாசி நிறைய சித்தர்கள் இருந்தாங்க. இவங்க எல்லாம் அவங்களுக்கு எந்த வினையும் கிடையாது, ஆணவ கன்ம மாயையும் கிடையாது. அவர்களுக்கு குரு அருள் பெற்று இறைவனுடைய ஞானத்தின் மூலமாக பண்டைய மலங்கள் எல்லாம் போய் ஒழிந்து அவங்க உலகத்துல உயிரோட தான் இருப்பாங்க. ஆனாலும் அவங்கள முக்தி நிலையில இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஜீவன் முக்தர் என்று பெயர்.
இறந்து போற முக்தி வேற, உயிரோடு இருக்கும்போதே முக்தர்களாக இருப்பவர்கள் வேற. அப்படி இருப்பாங்க. இவங்கள்கிட்ட ஆணவம், கன்மம், மாயை இதெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. ஆனாலும் அங்க ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கு. ஆனாலும் இப்ப காய போனி இருக்கு, காயடப்பா, பெருங்காய டப்பா. இந்த பெருங்காய டப்பாய நல்ல காயம் எல்லாம் தீர்ந்த பிறகு அதை கழுவி வச்சிருந்தாலும் அதுக்குள்ளார என்ன மனம் இருக்கும்? காயத்தினுடைய மனம் இருக்கு. அப்படிதானே? அம்மா மாதிரி தானே எல்லாரும் தெரியும் தானே? காயம் மணக்குமா?
வணக்கம்.
மணக்கும். அப்படி இந்த காய மனம் இருக்கும். அது போல எவ்வளவுதான் சித்தி அடைந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளாலேயும் அந்த மலங்களுடைய வாசனை இருக்கும். இது வாசனா மலம் எனப்படும். மற்ற மூணு மலங்கள் ஆணவம், கன்மம், மாயை, அந்த மலங்கள் இருக்கும். அந்த மலங்களை எல்லாம் நீக்கி ஜீவன் முக்தர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனாலும் காய டப்பாவுக்குள்ளால காயத்தினுடைய மனம் எப்போதும் இருப்பது போல இவர்களுக்குள்ளாலே வாசனாமலம் என்பது ஒன்று இருக்கும். இந்த வாசனை இருக்கும். இது எப்படிப்பட்டவங்களையும் என்ன செய்யும்? மயக்கக்கூடிய. இப்ப நமக்கு தெரியும் விஸ்வாமித்திரர் முனிவர். விஸ்வாமித்திரர் என்ன செஞ்சாரு? எல்லா பெரிய தவம் எல்லாம் செய்து எல்லாம் இதாகத்தான் இருந்தாரு. ஆனா என்னாச்சு? மேனகை வந்து நடனமாடின போது தன்னை எவ்வளவுதான் பிடிச்சிருந்த பிறகு முடியாத அந்த வாசனை மயக்கத்தால தன்னை இழந்துட்டார். இப்படிப்பட்ட இந்த காசியப முனிவர் அது மாதிரி இவங்களெல்லாம் இதுக்கு அடையாளமாக இந்த வாசனை மலம் தம்மை அணுகாது பரிகரிக்கிறதுக்காக வேண்டி மெய்யன்பர்கள் அடியார்களோடு பயின்றும் அவர்களுடைய திருவேடங்களையும் ஆலயங்களையும் இறைவன் என தொழுதும் வழிபடுதல் வேண்டும். அப்ப நமக்கு அந்த ஆணவம் கன்மம் இல்லாத இருக்கக்கூடியது நமக்கு இல்லை. நம்ம எல்லாம் ஆணவம் கன்மமாக உள்ளவங்க கொஞ்சமாவது இது போலமாக இருக்கும். அது இல்லாம இருந்தும் வாசனாமலம் இருக்கக்கூடியவர்கள், இது அந்த வாசனாமலம் நமக்கு வந்து சேரக்கூடாதுன்னு நினைச்சாச்சுன்னா மெய்யன்பர்கள் அடியார்கள், அடியார்களுக்கு தான் அங்கு பேரு தொண்டரடி பொடியாழ்வார் அப்படின்னு ஒரு தொண்டருடைய பாதத்துக்கு இருக்கிற பொடியாக இருக்கின்றேன்னு வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு அடியவர்களுக்கு உயர்ந்த இடம். அந்த மெய் அடியவர்களுடைய அவங்களை கூட இருந்து அவங்க சொல்லித்தாரதெல்லாம் கேட்டு அவங்க கூட படிச்சும் அவங்க கூட செயல்புரிந்தும் அவங்க ஒரு சன்னியாசம் மாதிரி உடம்பெல்லாம் நீர் பூசி நடந்தாங்கன்னா நாமளும் அப்படி நடந்தும் அவங்க தொழுகிற கோயில்கள் எல்லாம் இறைவனை தொழுவோம், ஆலயந்தானும் அரணை தொழுவோம், இறைவனாக தொழுதும் நாம வணங்கணும். இறைவனிடத்துல அன்பில்லாதவங்களுக்கு ஒரு உயிருக்கு மேலேயும் என்ன இருக்காது, அன்பு இருக்காது. நமக்கு கடவுளுக்கு மேல பாசம் இருக்குதுன்னா எல்லா, அதனாலதான் கடவுள் பயம் வேணும், கடவுளுக்கு மேல பற்று வேணும்னு சொல்லக்கூடியது. கடவுள் பற்று உள்ளவங்களால தான் மீதி எல்லாரையுமே என்ன செய்ய முடியும், நேசிக்க முடியும்.
அப்ப அப்படி அவர் தனக்கு உறுதி தருவதை செய்யாமையால் தம்மிடத்தில் அன்பு. இப்படி கடவுள்கிட்ட அன்பு வச்சா கடவுள் நம்மை மீது எல்லார்ட்டையும் அன்பாக இருக்க வைப்பார். ஆனா அதை செய்யாத இருக்கிறதுனால இவங்க தனக்கிட்டேயே அன்பில்லாதவர்கள்னு சொல்லி, அதனால ஜீவன் முக்தர் அவரை நீக்கி மோசமானவர்களை எல்லாம் நீக்கணும். அவங்களை இல்லாம நல்லவர்களோடு நல்ல அடியவர்களோடு சேர்ந்து இறைவனை கும்பிட்டு கூத்தாடி ஆலயங்களில் வழிபட்டு நிற்போம். நாம பார்க்கும்போது பைத்தியம் என்று தோன்றும், இந்த ஆளு பைத்தியமா இருக்காரே அப்படின்னு தோணும். அப்படி இருப்பார்கள். இவர்களை வாசனாமலம் தாக்காது. நான் கூட ஒரு போன வருஷம் சென்னை தோட்டத்துல ஒரு கோயில் திருவிழாவுக்கு பார்த்தேன் இது மாதிரி ஒரு ஜீவன் முக்தரை. நாம எல்லாம் கூட அப்படியே தயங்குவோம். ஆனா அவரு வந்து அந்த கோயில் திருவிழாவில் திருவாசகம் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். திருவாசகம் பாடின இடத்துல வந்து தலையில இதெல்லாம் கட்டி சிவனை மாதிரி அங்க நடனம் ஆடுகின்றார். அவரே அந்த பாட்டை பாடிக்கொண்டே ஆடுகின்றார். திருவாசகத்தில் உள்ள அத்தனை பாட்டும் அவருக்கு மனப்பாடமாக இருக்கின்றது. எல்லாரும் பார்க்காங்களே, அத்தனை பேரும் பார்க்காங்களேங்கிற எந்த சிந்தனையும் இல்லை. அவர் தன்னை மறந்து ஆடுகின்றார். அப்படி ஆடக்கூடியவங்களா இருப்பாங்க ஜீவன் முக்தர்கள். அப்படி அவர்களை மாசனமெல்லாம் தாக்காது. இப்போ ஒரு குருகுலம் ஒண்ணு இருந்தது. அந்த குருகுலத்துல ஒரு குரு இருந்தாரு. சீடர்களுக்கு குரு பாடம் எடுத்து கொண்டிருக்கின்றார். அப்ப இந்த மும்மலங்களை பற்றி, மும்மலம் நீங்கியவங்களை பற்றி எல்லாம் வரும்போது வாசனாமலம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. வாசனாமலம் நம்மை தாக்காதவாறு மல நீக்கம் பெற்றவர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு ஆள் ஆணவம் கன்மம் மாயை போன்ற மலங்களை நீக்கி நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த வாசனாமயம் எப்படி காயம் இருந்த டப்பாவுக்குள்ளால காயத்தினுடைய மனம் இருக்குமோ அதுபோல இந்த ஆணவம் கன்மம் மாயைகள் இருந்த இந்த இதுக்குள்ளால இதனுடைய தாக்கம் மறுபடியும் வரலாம். அதான் வாசனாமலம். அப்படி வரக்கூடும். அது வராம பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு உபதேசம் கொடுக்கின்றார். உடனே ஒரு சிஷ்யன் எழுப்பி சொல்லுகின்றார், குருவே வாசனாமலம் தங்களை தாக்குமா அப்படின்னு. உடனே குரு சொன்னா, ஆமா என்னையும் தாக்கலாம். உடனே குரு போய் சொல்ல, இல்ல இல்ல என்ன தாக்காது, நான் ரொம்ப ஆள் அப்படி ஒன்றும் சொல்லல. ஆமா என்னையும் தாக்கலாம், உன்னையும் தாக்கும், யாரை வேணாலும் என்ன செய்யும் தாக்கும் என்று சொன்னார். உடனே அந்த சீடன், அது உண்மை தாக்கமா இருக்கும், என்ன தாக்காது அப்படின்னு. கத்தா வாசனாமலம் உண்மை தாக்கமா இருக்கும், என்ன அப்படியாவது தாக்காது அப்படின்னு. குரு பார்த்தார், அப்படியா, அப்படின்னா நீ என்னை விட உயர்ந்தவன், நீ என்னிட மிகப்பெரியவன், வாசனாமலத்தால் தாக்கப்படாத நீதான் இங்க குருகுலத்துக்கு குருவாக இருக்கிறதுக்கு தகுதி உள்ளவன் அப்படின்னு சொல்லி அவனை அந்த குருகுலத்துக்கு ஆசிரியராக்கி வச்சுட்டு இவர் என்ன செய்தாரு, காட்டுக்கு போயிட்டார். கொஞ்சம் காலம் கழிஞ்சது. புதிய குரு அந்த குருகுலம் இருக்கிற இடத்துலையும் அந்த வனத்திலையும் அந்த தோட்டங்கள்ல எல்லாம் அப்படியே நடந்து திரிகின்ற போது ஒரு குளம் தெரிஞ்சுது. அந்த குளம் நல்ல அழகான பளிங்கு கற்களால் மார்பிள் கல் கொண்டு அலங்கரித்த படிகள் எல்லாம் இருந்தது. இதை பார்க்கும் போதே குளிக்கலாம் போல தோணுச்சு. கண்ணாடி மாதிரி குளத்துல உள்ள எல்லாம் தெரியுது, அப்படி தூய்மையான தண்ணி. இந்த புதிய குரு அந்த தண்ணீர்ல இறங்கி குளிக்க இறங்கினார். அப்படி இறங்கி அப்படி நிற்கும் போது இந்த இவர் இறங்குற துறைக்கு எதிர் துறையில ஒரு அழகான பெண் குளித்து கொண்டு நிற்கின்றார். அந்த அழகான பெண்ணை பார்த்த உடனே இவர் மெல்ல நீந்தி அந்த துறைக்கு போகின்றார். அந்த பொண்ணு குளிக்கக்கூடிய துறையிலேயே இவரும் போயிட்டாரு. போய் இவங்களுக்குள்ளால மாறி மாறி என்ன வருது, பேச்சு வருது. பேசி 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 கொஞ்ச நேரம் கழிஞ்சப்ப என்ன ஆச்சு, அந்த பொண்ணு இவரு கையை பிடிச்சிட்டு, என்னை நீ திருமணம் செய்து கொள்வதனால் கண்ணை மூடிக்கொண்டு நான் சொல்லுவது போல நீ கேட்பதாக சத்தியம் செய்து தர வேணும் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு, அந்த இவரை கையை பிடிச்சிட்டு கண்களை மூடி சத்தியம் செய்யக்கூடிய நேரத்துல பார்த்தா அந்த கை வந்து பெண்ணுக்கு கை மாதிரி இல்லை. இப்போ முதல்ல கை பிடிக்கும் போது பெண்ணு கை மாதிரி தான் இருந்தது. ஆனா இப்போ அந்த கை சாஃப்ட் இல்லாம கட்டி கையா மாறும். இப்போ இனக்க கையை மாதிரி இந்த கை மாறி கட்டி கையா மாறும். இவர் பார்த்தா என்னடா இது ஆணு கை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணை திறந்து பார்த்தா இவர் கையில பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய கை என்னது, குருவினுடைய கை. இவருடைய பழைய குருவினுடைய கை. அதாவது ஆன வாசனாமலம் உன்னை தாக்காதுன்னா நீ தான் இதுக்கு குருன்னு சொல்லிட்டு ஒரு பதிவை கொடுத்துட்டு போனாரு. அவரு நிக்காரு அங்க. அவரு கேட்காரு, என்னப்பா வாசனாமலம் உன்னை தாக்குமா தாக்காதா அப்படின்னு கேட்காரு. சீடர் பதறி நடுங்கி, ஐயையோ இவ்வளவு பெரிய அபச்சாரம் செய்து விட்டேனே, ஒரு நிமிஷம் ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நம்மை தன்வசம் இழந்து அந்த அழகான பெண்ணுல மயங்கி இவ்வளவும் ஆச்சு, அவளுக்கு சத்தியம் செய்து கொடுக்கக்கூடிய வரைக்கும் போச்சு. அப்போ எனக்குள்ளால இருந்த அந்த பழைய வாசனை, ஒரு காலத்துல இந்த ஆசைகள் எல்லாம் இருந்ததுனால அந்த வாசனை இப்ப இங்க தூண்டிச்சு. அப்ப இவர் உடனே பார்த்தாரு. அப்ப அவருக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு உண்மையை உணர்த்துவதற்காகத்தான் குரு இந்த வேலை செய்தார் என்பதனை சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. குருகுலத்தை கூட்டிட்டு வந்து வாசனை மலம் என்னையும் தாக்கும் யாரையும் தாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் இதுக்கு உண்மையான குருன்னு சொல்லி அந்த குருவை அங்க உட்கார வச்சு, இப்ப இதுல நமக்கு புரியுது இல்லையா, எத்தனை தான் எந்த உயர்ந்த, இதனாலதான் சொல்லுவாங்க 100% நல்லவர் என்றும் ஒரு ஆள் கிடையாது, 100% மோசமானவர் என்று ஒரு ஆளும் கிடையாது. எல்லா மனிதர்களுக்குள்ளாலும் நல்லவங்களும் இருப்பாங்க, தீயவங்களும் இருப்பாங்க. நற்செயல்களை செய்யும் போது நல்லவர்களாக இருப்பாங்க, தீச்செயலை செய்யும் போது தீயவர்களாக இருப்பாங்க. கெடுவாய் மனநே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய். கெடுவாய் மனநே, கெட்டு போவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் கெட்டு போகக்கூடிய மனமே. அதான் நமக்கு நிறைய பேரு நல்லவங்களாக இருப்பது, தப்பு செய்யாம இருப்பது, தப்பு செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்காதனால அப்படின்னு ஒரு சொல்லு, ஒரு சாஸ்திரம். அப்படி கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கெட்டு போகக்கூடிய மனம். இந்த மனங்களுக்குள்ளால இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். யாரையுமே நாம 100% முழுக்கையாக நம்பக்கூடாது. இவர்களை மாறி மாறி படித்து கொள்வதற்கு தான் நாம பழகணும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் பயணம். ஓகே, அங்க விடுவோம். இப்ப குரு எல்லாரையும் பார்த்து வாசனா மலமானது மும்மலங்களை அற களைந்தவர்களாகிய ஜீவன் முக்தர்களை தாக்கும். மும்மலங்களையும் அற, அதாவது அதுல இனி ஒன்னொரு குருத்து வராது, அந்த அளவுக்கு எல்லாம் அறுத்து களைந்த ஒரு ஜீவன் முக்தர்களை கூட என்ன செய்யும்? தாக்கும். அது தாக்காத வண்ணம் நம்ம பார்க்கணும்னா அதுக்கான உண்மையான வழி என்னன்னா, உண்மை அடையவர்களையும் ஆலயங்களையும் இறைவனாகவே கருதி வழிபட வேண்டும் என உபதேசித்தார். அதனாலதான் உண்மையான ஞானிகள் சிலவங்க சொல்லுவாங்க இல்லையா, அவரு பெரிய சன்னியாசி ஆயிடுச்சு, அவர் எதுக்கு இன்னும் கோயிலுக்கு வர்றாரு அப்படின்னு. உண்மையான ஞானம் எங்கதான் அந்த பக்தர்கள் கூட அந்த கோவில்ல வணங்குவதன் மூலமாகத்தான் இருக்கின்றது என்று ஞானம் சொல்லுகின்றது. செம்மலர் நோன்றால் சேரல் ஒட்டா அம்மலம் கழி அன்பரோடு மரீ மாலர நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரணெனத் தொழுவோம் தொழுமே. ஆலயம்தானும் அரணெனத் தொழுமே. இந்த ஒரு வரி நாம கேட்டிருப்போம், அப்படிதானே? எல்லாரும் கேட்டிருக்கீங்களா இந்த ஒரு வரி?
ஆமா.
ஆலயந்தானும், அதாவது கோயிலையே நாம என்ன செய்யலாம், இறைவன் என்று வணங்கலாம். அதான் இப்ப நாம கோயிலுக்கு போறோம். நாங்க சென்னைக்கு போனோம் இல்லையா, ஆன்மீக சுற்றுலா சாமி எல்லாமே. சென்னைக்கு போகும்போது நிறைய ஆசைகள் இருந்தது, நிறைய கோயில் எல்லாம் பார்க்கணும் எல்லாம் இருந்தது. கடைசியில் அங்கே போய் பார்த்தா சில கோயிலுக்கு பக்கத்துல போகவே முடியல, சில கோயிலுக்கு போகவே முடியல. திருவண்ணாமலைக்கு போனோம், அங்கே போனால் அங்கே பயங்கர கூட்டம், போக முடியாது, தரிசிக்க முடியாது. 3-4 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து கூட்டம் நின்னாச்சுன்னா ஒரு நாள் ஆகிடும் சிலப்போ. அப்ப நாம ஆலயந்தானும் அரணென தொழுவோம். அந்த கோயிலை நாம இறைவா அப்படின்னு தொழுதுட்டு, ஐயோ கோயிலுக்குள்ளால போக முடியலையே, சிவனை காண முடியலையேன்னு அப்படி செல்லக்கூடாது. ஆலயம்தான் யாரு? அந்த அரண், அந்த கோயில் தான் இறைவன் என்று தொழுதுட்டு வந்துடணும். அதான் செம்மலர் நோன்றால் சேரல் ஒட்டாய். ஒரு மலங்களும் இல்லாம இருக்கக்கூடியவங்ககிட்ட என்ன செய்யும்? அந்த அம்மலம் கழுகி அன்பரோடு மறி, மலங்களெல்லாம் கழிந்து போன அன்பர்களுக்கிட்டையும் இது என்ன செய்யும்? வந்து சேரும். யாரு? அந்த வாசனா மலர். மாலக நேயம் மலிந்த அப்படி இருக்கணும்னா, அது வந்து சேராம இருக்கணும்னா, நேயம் மலிந்தவர்களுடைய வேடம், அன்பு, எல்லார்ட்டையும் அன்பு இருக்கக்கூடியவர்களுடைய வேடம், அவர்களை கூட பக்தர்களாக மாறவும் ஆலயம்தான். அந்த வேடமும் சரி ஆலயமும் சரி, அதை இறைவன் என்று தொழுமை. அப்படி தொழுபவர்களுக்கு உண்மையான ஜீவன் முக்தர்களாக இருக்க முடியும், வாசனா மலமும் நீங்கி இருக்க முடியும். இதுதான் இந்த பாடம்.